நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்த காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தீட்டியவர் தாயத்திலிருந்து எங்கள் அன்பு அறிவிப்பாளர் பாவலர் தயாளினி சிவநாதன் அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை என்னை தீண்டும் பூங்காற்றே. என்னை தீண்டும் இனிய பூங்காற்றே, இன்னொரு தடவை என்மேல் மோதாயோ? பின்னிய கூந்தல் பேசி கலைந்ததில் உன்னை அறிந்தேன், உணர்வை இழந்தேன். கண்ணன் தொட்டாயே காதல் மொழி இனிக்கிறதே, அண்ணனடை கண்டு அதிசயத்து நின்றாயே, என்னோடு நீயும் இணைந்தாகி கொண்டாயே. தென்னங்கீற்றிலே தெரிகிறதே உன் வேகம், என் மலர் வாசனையில் மெய்மறந்து போகாதே. உன்னால் வாழும் உயிர்களுக்கு வாழ்வு கொடு. அற்புதம், அற்புதமான வரிகள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கவியூடாக நிச்சயம் சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.